ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 56. அஜோ மகார்க்க ஸ்வாபாவ்ய ஜிதா மித்ர பிரமோதனக ஆனந்தனோ நந்தனோ நந்த சத்யதர்மா திரிவிக்ரமஹ. பிறப்பே இல்லாதவர் அஜோ. கூடை கூடையாக பூக்கள் கிடைத்தால் பெரிய பூஜைகள் செய்ய இவரே தகுதியானவர். மகார்ஹகா. ஸ்வபாவத்திலேயே மிகவும் நல்லவர். ஸ்வபாவ்யோ. ராவண கும்பகர்ண போன்ற சத்ருக்கள் எல்லோரையும் ஜெயிப்பவர். ஜிதா மித்ரஹா. தான் காட்டில் இருந்தாலும் முதலில் தனக்கு வசதி செய்து கொள்வோம், பிறகு பிறருக்கு செய்யலாம் என்று நினைக்காமல் மற்றவர்களை ஆனந்தப்படுத்துபவர். தன்னிடம் வந்த சுக்ரீவனை வாழ வைத்தார், விபீஷணனை வாழ வைத்தார். ஆனந்தப்படுத்துபவர். குசேலன் கிருஷ்ணரை பார்க்க வந்துவிட்டு வெறும் கையோடுதான் திரும்புகிறார். குறைப்பட்டு கொண்டு போனாரோ என்றால் இல்லையாம். என்னை போய் மதித்து துவாரகாதீசன் கிருஷ்ணன் பேசினாரே, எனக்கு போய் கிருஷ்ண தரிசனமா என்று தரிசன ஆனந்தத்திலேயே திரும்புகிறார். அவரை தியானம் செய்தால் கூட ஆனந்தம் கொடுப்பவர் பிரமோதனகா. பக்தர்கள் ஆனந்தம் அடைவதைக் கண்டு ஆனந்தப்படுபவர் ஆனந்தோ. பூரணமான ஆனந்தமயமாகவே இருப்பவர் நந்தனோ. பூரணமாகவே இருப்பவர் நந்தகா. சத்தியமே தர்மமாக கொண்டவர் சத்திய தர்மா. உலகளந்த பெருமாளாக அவதரித்தவர் திரிவிக்ரமகா.